நிலை 13. இயேசுவின் உடல் மரியன்னையின் மடியில் வைக்கப்படுகிறது. இறையருளால் தனக்கு பிறந்த திருமகனை மடியில் தாங்கி பாலூட்டி சீராட்டி வளர்த்தவர் அன்னை மரியா. இன்று அத்திருமகன் உடல் அசைவுற்று ஆணிகளால் குத்தப்பட்ட காயங்களோடும் ஈட்டியால் ஊடுருவப்பட்ட தழும்புகளோடும் முள்முடி தரிக்கப்பட்ட சிரசோடும் இரத்த கறைகளோடும் உயிரற்ற நிலையில் தன் மடியில் கிடத்தி இருப்பதை உற்று நோக்குகிறாள் நம் அன்னை. உள்ளம் குமுறுகிறாள். மாசற்ற கன்னிகைக்கு இம்மாபெரும் துயரத்தை கடவுள் யாருக்காக அனுமதித்தார்? நமக்காகத்தானே. நம் புனிதர் வாழ்வில் நம் புனிதர் தேவசகாயம் சுட்டு வீழ்த்தப்பட்டவுடன் கல்லுருண்டு பாறை மீது விழுந்து ஆலய மணி போன்ற ஓசை கேட்டவுடன் அவ்வூர் மக்கள் உடனே அந்த இடத்தில் கூடினர். அப்போது பூமித்தாயின் மடியில் உயிரற்று கிடந்தார் நம் புனிதர். கொடுமைகளையும் அவமானங்களையும் இயேசுவைப் போல தாங்கிக் கொண்ட நம் புனிதரை உயிரற்ற நிலையில் தாங்கிக் கொண்ட நம் தமிழ் மனம் பேறு பெற்றது அல்லவா? ஜெபம். அன்பு இயேசுவே, கிறிஸ்தவராக பிறந்து கிறிஸ்தவராகவே வளர்ந்து ஆதி கிறிஸ்தவர்கள் நாங்கள் என்று பெருமைப்பட்டு கொள்ளும் நாங்கள் புனிதரின் வாழ்க்கை வரலாற்றை அறிந்து நாணி தலை கவிழ்கிறோம். நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை பின்பற்றி எம் புனிதரைப் போல உண்மையான கிறிஸ்தவராக வாழ வரம் தாரும். ஆமீன். நிலை 14. இயேசுவின் உடல் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறது. ஊர் ஊராய் சென்று இறையாட்சி அறிவித்து புதுமைகள் பல செய்தபோது இயேசுவின் பின்னால் அலை அலையாய் கூடிய கூட்டம் எங்கே? இயேசுவால் அழைக்கப்பட்ட அன்பு சீடர்கள்தான் எங்கே? ஒருவரின் இறுதிச் சடங்கு உற்றார் உறவினர்கள் கூடி இறுதியாக அவரின் முகத்தை அனைவரும் பார்த்த பின்னரே அவரை நல்லடக்கம் செய்வார்கள். இங்கே இயேசுவின் உடலை அடக்கம் செய்ய அன்னை மரியாவுக்கு உதவிட எந்த சொந்த பந்தமோ நண்பர்களோ முன் வரவில்லை. அந்நியர் ஒருவர்தான் முன் வருகிறார். மறுநாள் ஓய்வு நாள். ஆகையால் யோசேப்பு என்பவர் தனக்கென்று தயார் செய்த கல்லறையில் இயேசுவை அவசரம் அவசரமாக அடக்கம் செய்கிறார். இயேசுவை அடக்கம் செய்ததால் அக்கல்லறையும் வரலாறு பேசும்படியாகியது அல்லவா? நம் புனிதர் வாழ்வில் நம் புனிதர் தேவசகாயம் இறந்த செய்தி காட்டுத்தீ போல் எங்கும் பரவியது. மக்கள் திரளாய் கூடினார்கள். கோட்டாறு புனித சவேரியார் ஆலயத்தில் அவரது உடலை அடக்கம் செய்தார்கள். நாளடைவில் அவரது கல்லறையை தரிசித்து வேண்டுதல் செய்த மக்கள் பல புதுமைகளை பெற்றார்கள். ஆகவே 1991ஆம் ஆண்டிலிருந்து நம் புனிதருக்கு புனிதர் பட்டம் அளிக்கும் வேலைகள் ஆரம்பமாகி நம் மண்ணும் புனித மணம் வீசத் துவங்கியது. ஜெபம். அன்பு இயேசுவே, புனிதர் தேவசகாயம் பிறப்பால் வாழ்வால் இறப்பால் எம் தமிழ் மண் மணம் வீசியது போல நாங்களும் எம் செயல்களால் எம் பிறப்பிற்கும் வாழ்விற்கும் அர்த்தம் சேர்ப்பவர்களாய் வாழ வரம் தாரும். ஆமீன்.
தோளில் சிலுவை நெஞ்சில் கொள்கை சுமந்தே இயேசு போகின்றார். துணிந்த தேவன் போகின்றார். தோளில் சிலுவை நெஞ்சில் கொள்கை சுமந்தே இயேசு போகின்றார். துணிந்த தேவன் போகின்றார். அன்பானவர்களே, புனித தேவசகாயம் அவர்களின் வாழ்வோடு இணைந்த இந்த திருச்சிலுவைப்பானது 6 ஷார்ட்ஸ் 2 வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் இதை கேட்டும் தியானித்தும் உங்கள் ஆலயத்தில் பயன்படுத்தியும் புனித தேவசகாயம் வழியாக இறையாசிர் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி. God bless you all.